வணக்கம், this is பூனைக்குட்டி.
பூனைக்குட்டியோட பேர் என்ன தங்க?
சீடா.
இன்னைக்கு நம்ம சக்தி அண்ணா வந்து கூட இருக்காங்க. அவங்க வந்து வீட்டு முறையில் வந்து அவங்க வீட்டுக்கு பின்னாடி வந்து நல்ல தோட்டம் நிறைய இடம் இருக்குது. அதில் வந்து நாட்டுக்கோழி வந்து வளர்த்துறாங்க. நம்ம கோழி வளர்க்குறதுனாலே வந்து நம்மளுக்கு வீட்டுக்கு கிட்ட கொஞ்சம் இடம் இருந்துச்சுன்னா நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஐடியா கோழி வளர்க்கலாம் அப்படின்னு தான் தோணும். கோழி வளர்க்குறது வந்து ஈஸியானதா இல்லை லாபகரமானதா, இந்த மாதிரி பெரிய அளவில் பண்ணுறது வந்து எந்த அளவுக்கு லாபம் தரும், அது ஒரு தொழிலாக நம்ம எடுத்து பண்ணலாமா, அந்த மாதிரி நம்மளுக்கு நிறைய டீட்டெயில்ஸ் வந்து கொடுக்க போகிறாங்க. வணக்கங்கண்ணா.
வணக்கம்.
அண்ணா, இப்போ எவ்வளோ கோழி வளர்த்திட்டு இருக்கீங்க?
இதில் ஒரு 100 கோழி இருக்குது, 100 110 இருக்குது, அந்த மாதிரி இருக்குது.
சரிங்க. சரிங்க.
இது வந்து நம்ம வீட்டுக்கு பின்னாடியே வந்து சுற்றியில் ஃபென்ஸ் பண்ணிக்கிறோம்.
ம்.
அதுக்குள்ளே வந்து அப்படியே உள்ள மேயருக்காக விட்டுருக்கா. தென்னந்தோப்புக்குள்ளே வந்து அப்படியே பரவலாக மேய்ஞ்சிட்டு இருக்கு. காலையிலுமே சாயங்காலம் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் தீவனம் வந்து நம்ம போடணும்.
சரி, என்னென்ன இது வந்து சோளம்.
இது வந்து மக்காசோளம், கம்பு அடுத்தது.
ம். ஆ.
அப்புறம் மதிய நேரத்தில் வந்து இந்த மாதிரி தோட்டத்தில் இருக்கிற புல்லெல்லாம் கொஞ்சம் போடுவோம். அப்புறம் ஈவினிங் அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் ஃபீட் கொடுப்போம்.
சரி.
கம்பு கொடுக்கறதுனால வந்து கோழி வந்து நல்லா கொஞ்சம் இறுக்கமாக நல்லா கறி நல்லா இருக்குது.
சரிங்க.
அதுபோக வந்து இது இங்கே அங்கே தென்னை மட்டை செடி கொடிகள்லாம் இருக்கிறதெல்லாம் அது தின்னுக்கு.
அண்ணா, இப்போ கோழி என்னென்ன வெரைட்டி வச்சுருக்கீங்க?
இதில் வந்து நம்ம நாட்டுக்கோழி ரகம் மட்டும்தான் இருக்குது. அதுபோக வந்து கடக்நாத்தில் ஒரு 4-5 கோழிகள் இருக்குது. எல்லாமே வந்து முட்டைக்கு யூஸ் பண்ணுறோம். சாவல் வந்து பெருசானா நம்ம வந்து சேல் பண்ணிடுறோம்.
சரிங்க.
இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டு கிலோ 500 வரைக்கும் சாவல் போயிட்டுருக்கு. விடை வந்து ஒரு 450 ரூபா ரேஞ்சுக்கு போயிட்டுருக்கு.
சரிங்க.
அப்பப்போ பெருசாக ஒரு சாவல் பார்த்திங்கன்னா ஒரு 3 கிலோ அந்த ரேஞ்சுக்கு மேலே வர்றப்போ நம்ம அது சேல் பண்ணிடுறோம்.
ஓ, சரி சரிங்கண்ணா. இப்போது அது கோழி குஞ்சா வாங்குவீங்களா இல்லை நீங்கள் அடை வச்சு நீங்களே குஞ்சு பொறிக்க வச்சுட்டு அதை வளர்த்துவீங்களா?
இது பார்த்தோம்னா நம்ம ஒரு மாதம் சிக்கா இருக்கிறப்ப நம்ம வாங்கிட்டு வர்றோம். வாங்கிட்டு வந்து அப்படியே நம்ம காட்டுக்குள்ளேயே தீவனத்துக்கு கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே போட்டு சின்னதுலேருந்து கொஞ்சம் தீவனங்களை வச்சு அப்புறம் அதுக்கப்புறம் பெருசாக பெருசாக இந்த புல் மற்ற எல்லாமே சாப்பிட்டு பழகிக்குது. அடை கூட்டி வைக்கிறப்ப என்ன ஆகுதுன்னா, ஒரு நம்ம ஒரு 10 முட்டை வச்சோம்னா ஒரு 6 7 பொரிக்குது. திருப்பி வந்து அது பெருசாக இருக்கல 1 2 ஏதாவது காக்கா இந்த மாதிரி ஏதாவது தூக்கிட்டு போயிடுது. அதனால வந்து அது சரியானதாக தெரியலன்னு சொல்லிட்டு தான் இப்போ ஒரு மாதம் சிக்கு நம்ம வாங்கி விட்டுக்கிட்டு இருக்கோம்.
சரிங்க.
இப்போ இந்த இடத்துல பார்த்தா நம்ம குப்பை ஒரு டிராக்டர் கொட்டியிருக்கான். இதில் என்னென்னா தென்னை மரத்துக்காக கொட்டினதில் பார்த்தா இந்த சிறு சிறு பூச்சிகள் புழுக்கள்லாம் இருக்கிறத வந்து கோழி பறித்து சாப்பிட்டுக்குது.
இது வந்து ஒரு தீவனத்துக்கு வந்து நம்ம கொஞ்சம் குறைவாக ஆகுது.
கோழிகளுக்கும் நல்ல சத்து.
கோழிகளுக்கு இது ரொம்ப சத்தானது. இது தடுப்பூசின்னு வந்து எதுவும் போடுறதில்ல. ஃபஸ்ட் வந்து ஒரு 15 நாளுக்குள்ள அவங்க போட்டிருக்கிறது மட்டும்தான் எடுக்கிற ஃபார்மில் எடுக்கிற அவங்க என்ன போட்டிருக்காங்களோ அது தெரியல. இப்போ நம்மகிட்ட வந்ததுக்கப்புறம் நம்ம தண்ணியில் வந்து மஞ்சள் தூள், சிறு வெங்காயம் கட் பண்ண வேஸ்ட் வெங்காயம், இந்த மாதிரிலாம் நம்ம போடுறதுனால நம்ம எது வேக்சின்ஸும் தெரியல, எதுவும் நாங்கள் எதுவும் போடுறதில்ல. மற்றவங்க எப்படி பண்ணுறாங்கிறது கொஞ்சம் தெரியல.
சரிங்க. இப்போ இந்த 100 கோழிகளுக்கு நீங்க ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் ஒதுக்குவீங்க?
இந்த 100 கோழிக்கு பார்த்தோம்னா நம்ம ஒரு நாளைக்கு ஒரு 5 நிமிஷம், ஒரு 10 நிமிஷம் காலையில் ஒரு ரவுண்ட்ஸ் பார்க்குறோம். அப்புறம் ஈவினிங் ஒரு 5 நிமிஷம் தீனி போடுறோம். மதிய நேரம் கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் வேலை, அவ்வளோதான். பெருசாக வந்து இதுக்காக வேண்டி நம்ம வந்து அந்த டைமிங்க்கு நம்ம செய்யணும், இந்த ஷெட்யூல் போர்டெலாம் செய்யணுங்களா அவசியம் இல்லை. இருக்கிற தீவனத்தை கொஞ்சம் போட்டால் அந்த பச்சை இலை செடி கொடிகளை கொஞ்சம் பிடுங்கி போட்டோம்னா அது தின்னுக்கிட்டே இருக்குது. இப்போது நம்ம அந்த 15 நாள் கொஞ்சம் கொண்டு வந்து நம்ம டைரெக்டாக அங்கே விட முடியாது. என்ன ஆகுன்னா இந்த காக்கா இந்த மாதிரி கழுகு இந்த மாதிரி இதெல்லாம் வந்து தென்னை மரத்தில் உட்காந்துருக்கு, தூக்கிட்டு போயிடும் குஞ்சுகளை. அதனால் நம்ம கொண்டு வந்ததே வந்து ஒரு சின்ன செட் ஒன்று இருக்குது. அந்த செட்டில் நம்ம விட்டு வச்சுருவோம். அதுக்கப்புறம் ஒரு மாதம் 1.5 மாதம் ஆனதுக்கப்புறம் திருப்பி கொண்டு வந்து இந்த பக்கம் விடுவோம். அதனால காக்கா எதுவும் தூக்கிட்டு போகாது, கொஞ்சம் வேஸ்டேஜ் எதுவும் நமக்கு இருக்காது.
இப்போ இதை வந்து ஒரு முழு நேர தொழிலா எடுத்து பண்றாங்க அப்படின்னா வந்து எவ்வளோ இடம் வேணும், அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு லாபம் எந்த அளவுக்கு இருக்கும்? ஏன்னா நம்ம கோழி வளர்க்குறோம் அப்படின்னா வந்து முட்டை விற்கலாங்க, அதுக்கப்புறம் கோழியா விற்கிறோம் அப்படின்னா வந்து ஒரு பெரிய லெவல் பண்ணும்போது அதுக்கு டிமாண்ட் இருக்கணும் இல்லைங்க. அந்த மாதிரி டிமாண்ட் கிரியேட் பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணலாங்க?
இது முழு நேரமாக செய்கிறதுக்கு கமர்ஷியலாக பண்ணுறவங்க நிறைய பேர் பண்ணிகிட்ருக்காங்க. அது அந்த அளவுக்கு அது சக்ஸஸான்னு தெரியல, அவங்க அது எப்படி பண்ணுறாங்கிறது தெரியல. நம்ம விட்டு ஒரு 100 கோழி 120 கோழி இருக்குன்னா நம்ம அதுக்கு பாதி வந்து முட்டைக்கு வந்துடும், பாதி சாவலை நம்ம சேல் பண்ணிடுவோம். அப்புறம் விடையும் எக்ஸஸாக இருக்கிறத நம்ம சேல் பண்ணி திருப்பி ரெண்டாவது பேட்சை இது பேட்ச் முடிகிறப்ப இன்னொரு பேட்சை கொஞ்சம் ரெடியாக வச்சு விட்டு வச்சுருப்போம். அதை கொண்டு திருப்பி இதுக்குள்ளேயே விட்டுருவோம். கேப்லாம் அப்படியே வச்சுட்டே இருக்கிறோம்னு வச்சுக்கோங்க. எப்பவுமே ஒரு 50 to 100 கோழி எப்பவுமே இங்கே இருக்கும்.
சரி
இதில் ஒரு ஏக்கர் வந்து ஃபென்ஸ் பண்ணி வச்சுக்கிறேன் வீட்டை ஒட்டி. அதில் வந்து ரெகுலராக அப்படியே கோழி நின்றுட்டு இருக்கு. நம்ம இதுக்குன்னு வந்து நம்ம பெருசாக டைம் எடுத்து தேவையில்லை. தீவனம் வந்து நம்ம அப்பப்போ வாங்கி போட்டுக்கிறோம்.
சரிங்க. இப்போ முட்டை ஒரு முட்டை என்ன விலைன்னு விற்குங்க?
முட்டை வந்து இங்கேயே 12 ரூபா வரைக்கும் போகுது. வெளியில் 15 ரூபா அந்த மாதிரி சேல் பண்ணிட்டு இருக்கிறோம். இங்கேயே வந்து தேவையான முட்டைகள் வந்து இங்கேயே சேல்ஸ் ஆயிடுது, வெளியில் கொடுக்குற அளவுக்கு இருக்கிறது இல்லை.
சரிங்க.
அப்போ ஒரு கோழி ஒரு மாசத்துக்கு எவ்வளோ முட்டை போடுங்க?
கோழி பார்த்தா ஒரு 10 to 15 முட்டை வரைக்கும் விற்கும். அதுக்கப்புறம் அது கொஞ்சம் அடையில் விழுகு, அப்புறம் கொஞ்சம் டைம் எடுத்துக்கு, ஒரு மறுபடியும் ஒரு 15-20 நாள் எடுத்துக்கு, திருப்பி மறுபடி முட்டைக்கு வரும். எதுவுமே நம்ம அடகூட்டி வைக்கிறதில்ல, எல்லாமே வர முட்டையில் வந்து நம்ம அப்படியே சேல்ஸ் பண்ணிக்குவோம். மழை காலம் இப்போ மழை பெஞ்சிட்டு இருக்குது, ஒரு வாரமாக மழை நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்குது.
சரி.
மழை காலத்தில் நம்ம வந்து அந்த பக்கத்தில் ஒரு சும்மா ஓப்பன் செட் ஒன்று இருக்குது, அதில் போய் ஏறி உட்காந்துக்கு. திருப்பி வெயிலுக்கு அங்கங்கே தென்னை மரத்து ஓரங்களை வந்து பறிச்சு அப்படியே படுத்துக்கு. மதிய நேரம் வெயில் அதிகமாக இருந்தால் பறிச்சு உள்ளே படுத்துக்குது. அந்த குப்பை வேறு கழிச்சிட்ருக்குது. இதை சுற்றில ஃபென்ஸ் வந்து நல்லா கொஞ்சம் குவாலிட்டியாக பண்ணியிருக்கிறேன். கீழே எதுவும் நாயோ வேறு மற்றது இந்த கீரி இந்த மாதிரி எதுவும் உள்ளே வந்து புடிச்சு போகிற அளவுக்கு கொஞ்சம் தரமாக இருக்கிறதுனால இன்னைக்கு வரைக்கும் அதனால் வந்து மற்ற விலங்குனால எதுவும் தொந்தரவாக கோழிகளுக்கு வந்து இது வரைக்கும் தொந்தரவு எதுவும் இல்லை.
ஆனால் அந்த டோரில் என்னங்கண்ணா பாட்டில் அது கீழே?
இந்த டோர் வந்து நம்ம திறந்து வச்சோம்னா கோழி வீட்டு பக்கம் வந்துடும். அதனால வந்து அதில் வந்து ஒரு ரோப் ஒன்று போட்டு கீழே ஒரு வாட்டர் பாட்டில் கட்டி விட்டுருக்கோம். இது என்ன ஆகுன்னா இப்படி வெயிட்டுக்கு வந்து கீழே பாட்டில் கீழே இருக்கிறப்போ டோர் க்ளோஸ் ஆகிக்குது.
ஓ, ஆட்டோமேட்டிக் டோர்.
நம்ம ஆமாம், இது இந்த நேரம் இப்படி நம்ம போய்க்கிட்டோம்னா அது ஆட்டோமேட்டிக்காக அது க்ளோஸ் ஆகிக்கு.
கோழி வெளியில் போகிறக்கலாமா?
ஆமாம், கோழி வந்து வீட்டு பக்கம் உள்ளே வந்துருக்கலாமா.
இது ஷெட்டுங்களாங்க.
இது வந்து ஓப்பன் செட்டு தான். இது வந்து மேலே கோழியில் வந்து மழை காலத்தில் வந்து மேலே ஏறி உட்காந்துக்கு, திருப்பி காலையில் தீவனம் போடுறப்போ அது பாட்டுக்கு வெளியே அப்படியே போய்.
நைட்டானா அங்கே போயிருங்களா இல்லை மழை எப்போ தான் போ?
நைட்டில் வந்து ரெகுலராகவே நைட்டில் அந்த மேலே கம்பி மேலே ஏறி உட்காந்துக்கு. மழை காலத்துலேயும் மழை பெஞ்சுன்னா அப்படியே வந்து மேலே வந்து உட்காந்துக்குது.
சரிங்க.
உள்ள டயருக்குள்ள வந்து 2 முட்டை இருக்கா உள்ளே படுத்துருக்குது. இப்போ வந்து முட்டையிடுறதுக்கு அதுக்குள்ளே உள்ள ஒரு கோழி படுத்துருக்கு. இதுக்குள்ள வந்து இப்போ 2 முட்டை இருக்குது, விட்டுருக்கு.
இந்த மாதிரி வாழைத்தண்டே அப்பப்போ வெட்டி போட்டுருவீங்களா?
ஆமாம், இதாவது வேஸ்ட் வாழைத்தண்டு இந்த மாதிரி கிடச்சுன்னா கொண்டாந்து போட்டாலும் அது சாப்பிட்டுக்கு.
ஆனால் இப்போ நீங்கள் வந்து 100 கோழிகளுக்கு வந்து 1 ஏக்கர் அளவு விட்ருக்கீங்க. மினிமம் வந்து ஒரு 100 கோழி வளர்த்தணும் அப்படின்னா வந்து எந்த அளவு இடம் வேணுங்க?
ஒரு 100 கோழி இருந்தால் ஒரு ஓப்பன் ஏரியா ஒரு 10,000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு குறைவில்லாமல் இருக்கணும். அதுக்கு மேலே தான் இருக்கணும், அதுக்கு கம்மியாக இருக்கக்கூடாது. அப்போ அதுக்குள்ள தேவையான அதாவது கரையான் அந்த மாதிரி பூச்சி புழுக்கெல்லாம் வரும், அதை சாப்பிட்றதுக்கு ஒரு ஏரியா பெருசாக இருந்தால் மட்டும்தான் கொஞ்சம் ஹெல்த்தியான ஃபுட் அதை எடுத்துக்க முடியும்.
சரிங்க.
இந்த அந்த ஒரு 15 நாள் குஞ்சு கொண்டு வந்து விடுற செட்டை போய் பார்க்கலாம்.
இப்போ இதெல்லாம் எவ்வளோ நாள் கோழி குஞ்சுங்கண்ணா?
இதெல்லாம் ஒரு மாதம் 1.5 மாதம் ஆயிடுச்சு. இது வந்து அடைகுட்டி வச்சதில் ஒரு 10 குஞ்சு பொரிச்சிருந்தது. அதில் 1-2 வேஸ்டேஜ் ஆனதுக்கப்புறம் பார்த்தா இப்போ ஒரு 5 தான் இருக்குது உள்ள.
சரிங்க.
இப்போ நம்ம கொண்டு வந்த வீட்டிலேருந்து ஒரு 3 கிலோ ரேஞ்சுக்கு வருதுன்னா ஒரு 6 மாதம் 7 மாதம் வரைக்கும் கூட ஆகும். அந்த கிளைமேட்டை பொறுத்து வெயில் காலமாக இருந்தால் ஒரு 7 மாதம் ஆகும், கொஞ்சம் குளிர்காலமாக இருந்தால் ஒரு 6 மாதம் அந்த மாதிரி ஆயிரும்.
ஓகே. நாட்டுக்கோழிங்கிறனால கொஞ்சம் டைம் ஆகுதுங்க. இதுவே பிராய்லராக இருந்துச்சுன்னா சீக்கிரமாக வந்துடும், கரெக்டுங்களா?
ஆமாம், பிராய்லராக இருந்தால் 3 கிலோ வர்றதுக்கு ஒரு 60 நாள் அந்த மாதிரி வந்துடும் நினைக்கிறேன். ஆனால் இதெல்லாம் ரொம்ப நாள் மெதுவாக தான் க்ரோத் இருக்குது.
சரிங்க. அண்ணா, நீங்கள் இது வரைக்கும் நாங்கள் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் ரொம்ப பொறுமையாக பதில் சொன்னீங்க. உபயோகமாக இருந்துச்சு. யாராவது கோழி வளர்க்கணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அவங்களுக்கான கேள்விகளுக்கு பதில் கிடைச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றிங்கண்ணா.
நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறோம். நம்ம அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.